ஓம் சக்தி.
மரமும் மனிதனும். மழைக்காலத்தில் பெய்யும் தண்ணீரை உறிஞ்சி வைத்துக்கொண்டு மரம் சீராக வளர்கிறது. சீராக பயன்படுத்தி கொண்டு வளர்வதுடன் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் பயன் தருகிறது. மனிதனோ வாழ்நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் ராசி பலனையும் குருட்டு அதிர்ஷ்டத்தையும் நம்பி ஏமாந்து போகிறான். செடியும் மரமும் மற்றவர்களுக்கு உதவி செய்து பயன்பட வாழ்வது போல மனிதனும் ஒருவருக்கொருவர் தருமம் செய்து பயன்பட வாழ வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
அருள்வாக்கு என்ற பாத்திரம். என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.